வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, வேற லெவலில் ரெண்டு வண்டி காமிக்க போகிறேன். ஆல்ரெடி ஷாப் வீடியோ நேற்று தான் போட்டிருக்கேன். நேற்று போட்ட ஷாப் வீடியோவில் போய் நிற்க அதில் நைட் ஆயிடுச்சுங்க. இது பார்க்குறதுக்கும் இருட்டாயிடுச்சு. இருட்டில் கிளாரிட்டி சரியாக தெரியலன்னு நிறைய பேர் கமான்லன்னு சொன்னாங்க, ஃபோன்லேயே எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. அதனால் திருப்பணம் பிடிக்கிறேன். வண்டி சூப்பராக பக்கா கண்டிஷன் இருக்குங்க. பெஸ்ட் ப்ரைஸ் ஆக தரேன். Bismillah cars இருக்கிற இடம் Vellore to Tiruvannamalai போகிற Santhavasal. Santhavasal தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஷாப் வீடியோ போட்டு 3 வண்டி கொடுத்துட்டேங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டு இன்றைக்கி வரைக்கும் 3 வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. Bismillah Carsல கொடுக்குற பொருள் தெளிவாக கொடுப்போம், தெளிவாக அந்த மாதிரி தான் கொடுப்போம். Bismillah cars பார்க்கணும்னா யூடியூப் சேனலில் போங்க, Bismillah cars போடுங்க. இல்லை 9994499648 அந்த ஃபோன் நம்பர் யூடியூப்பில் போட்டாலே என் வீடியோ வந்துடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே ஃபோன் நம்பரில் குரூப்பில் சேர்ந்துருங்க. இப்போ பாருங்கள், 2000 அதேமாரி ஒரே வாரத்தில் 7 நாளில் 5 வண்டி கொடுத்துருக்கேன். அந்த 5 வண்டி ஷோல்டர் வீடியோ அதில் சேர்ந்து வரங்க. இந்த 2 வண்டி வீடியோ முடிஞ்சோடனே அந்த 7 நாளில் 5 வண்டி கொடுத்தேன். சுத்தமாக ஒரு நாள் தான் 7 நாளில் 5 வண்டி கொடுத்தேன். பாருங்க, செட்டே வந்து ரொம்ப காலி ஆகி வந்துச்சு. எல்லாமே வீடியோ வரும், ஒன்று விடாமல் போடுறேன். 5 வண்டி, அதில் 2 வண்டி டீலர் கொடுத்தேன், மீதி கஸ்டமர் கொடுத்தேன் 13 வண்டி. அது எல்லாமே வீடியோ வரும். தர பொருள் சுத்தமாக கொடுப்போம். அதனால தான் நம்மள்ட்ட கரெக்டாக விற்குது. இப்போ எல்லாமே காமிக்கிறேன் பார்த்துங்க. 17 2017ங்க வண்டி சூப்பராக இருக்குது. டாடா இண்டிகா. இதேமாதிரி ஒரு வண்டி போட்டு மறுநாளே கொடுத்துட்டேன் காலையிலே. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்லாம் வேற லெவலில் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ப்ளூ கலரில் லைட் செட்டிங்லாம் பண்ணி ஸ்பீக்கர்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. வண்டி நம்பர் 47 45 ஃபேன்சி நம்பர், ரெண்டே ஓனர் தான். டயர்லாம் பார்த்தீங்கன்னா 95%, 4 டயருமே புதுசாக இருக்கும். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, இன்ஜின் வேற லெவலில் இருக்கும். டீசல் வண்டி 2017ங்க. கஸ்டமர் சொன்னதெல்லாம் விட்டுருங்க. கஸ்டமர் வந்து 2.10 இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. நான் உடச்சி வச்சிருக்கேன். 1.97 இல்லை 1.95 பண்ணி தரேன். நேரில் வாங்க, பக்காவாக இருக்கு. ரெண்டே owner, Indica DT engine, CR4 engine இல்லை, ஏசி ஒர்க்கிங், வண்டி தெளிவாக இருக்கும். அடுத்தது பாருங்க, சாண்ட்ரோ. ஆல்ரெடி ஒரு சாண்ட்ரோ வீடியோ போடலான்னு வச்சிருந்தேன். அது உடனே சொல்லிட்டு ஆயிடுச்சு. சேலம் கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டாரு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்கிட்ட வந்து லோ பட்ஜெட்லேயே நல்லா கொடுப்பேன். இன்ஜின் பக்கா இருக்கணும், ஆயில் அடிக்கக்கூடாது, புகை தள்ளக்கூடாது, வண்டி தெளிவாக இருக்கணும். வண்டி பக்கா கண்டிஷனு. ஹெட்லைட்லாம் பாருங்க. இதில் 4 டயருமே புது tyre, AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். டாப் மாடலு சாண்ட்ரோ ஜிங்கு, பெட்ரோல் வண்டி 20 கொடுக்கும். அது இண்டிகா வந்து 22 23 கொடுக்கும் டீசல் வண்டி. சாண்ட்ரோ வந்து நிறைய பேர் எடுத்துன்னு போயிடறாங்க நிற்கிறதுல. அதுவும் கோல்டு கலரில் பக்கா கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. கஸ்டமர்ஸ் வந்து வேறங்க 1.80 வரைக்கும் அவர் கேட்டுன்னு இருந்தார். 1.75 போட்டிருந்தேன். அதுலேயே நான் உடைக்கிறேன். ஒரு 1.67 இல்லை 1.65க்கு முடிச்சு தரேன். நேரில் வாங்க. லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி. இதெல்லாம் 1.90 1.85 வித்துனுக்காங்க. 1.90க்கே வித்துடுறாங்க. நம்ம 27 இருக்கும் எஃப்சி இருக்குது. 2007 மாடலு, ரெண்டே ஓனர், 27 இருக்கும் எஃப்சி இருக்குது. டாப் மாடலு, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். 1.65க்கு பண்ணி தரேன். இந்த வண்டியும் பாருங்க, பக்கா கண்டிஷனுக்கும். லோ பட்ஜெட்டில் குத்துனுக்கேன். Bismillah Carsல லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் அது முக்கியம் இல்லை. ஆயில் அடிக்காது, ஆயில் அடிக்காத வண்டி தான் உள்ளே வரும். புகை தள்ளக்கூடாது, சேஸ் நல்லா இருக்கணும், இன்ஜின் நல்லா இருக்கணும், ஏசி ஒர்க்கிங் இருக்கணும், எல்லாமே பெஸ்ட்டாக இருந்தால் தான் கொடுப்போம் வண்டி. இப்போ இன்ஜினை காமிக்கிறேன். ரெண்டு வண்டிக்கும் இன்ஜினை பார்த்துருங்க. ஆயிடுச்சு. ஆயில் கரெக்டாக இருக்கா பாருங்க. ஆயில் கரெக்டாக ஸ்டிக்கில் இருந்தால் தான் ஆயில் அடிக்குதா இல்லைன்னு தெரியும். அதெல்லாம் கரெக்டாக காமிச்சு தான் போடுவோம். ரேடியேட்டர் பார்த்துங்க. இப்போ நம்ம கை வைக்கிறோம், அதை பாருங்க. பா ரேஸ் பண்ண நல்லா ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமாக அடிக்காதுங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுத்துடணும். இன்னொரு ஆளெல்லாம் வைக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. பண்ணுப்பா. சுத்தமாக இருக்கும். பக்கா கண்டிஷன் கிட்ட காமி. ரேஸ் பண்ணுப்பா. ஒரு தெளிவான வண்டி. நின்று காமி. ரேடியேட்டர் மூடி ரேஸ் பண்ணுப்பா. ரேடியேட்டர் கூட சர்க்கேஷன் கரெக்டாக இருக்கும். வண்டி சுத்தமாக இருக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. பக்கா வண்டி தெளிவாக இருக்குங்க. இப்போ தெளிவாக காமிச்சுதான் பார்த்துங்க. தெளிவாக இருக்குங்க. டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. நம்பர் ஃபேன்சி நம்பரு. வண்டியும் பக்காவாக இருக்கும். டாப்லேருந்து டவுன்ல இருக்கும் எல்லாமே க்ளீனாக இருக்கும். டயர் கூட கண்டிஷன் பக்காவாக இருக்கும். எல்லாம் நீட்டாக இருக்கணுங்க. என்னை பொறுத்த இருக்கும் வண்டி நீட்டாக இருக்கணும். நைட்டில் வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு, உள்ள ப்ளூ லைட் எரியும். இப்போ வந்து பகலில் வந்து ரொம்ப வெளிச்சமாக இருக்கனால தெரியல. பகலில் வண்டி தெளிவாக பார்த்துக்கலாம். அதனால் நான் வண்டியை உங்களுக்கு தெளிவாக காமிச்சிடுறேன். உள்ள லைட் செட்டிங்லாம் இருக்குது. ரெட் கலர் ப்ளூ கலரில் எரியும். இதுலலாம் ரெட் எரியும் தெரியுதுங்களா? சைடில் ஸ்பீக்கர்லாம் சரியாக வச்சுருக்காங்க. பக்கா கண்டிஷனு. டாப்லாம் பாருங்கள், க்ளீனாக இருக்குது. எல்லாமே க்ளீனாக இருக்கிற வண்டிங்க. ஒரிஜினாலிட்டி இருக்கும். அதை பாருங்கள். அந்த ஒரிஜினாலிட்டி இருந்தால் மட்டும் தான் நிற்க வைப்போம், எல்லாம் நிற்க வைக்க மாட்டேன். தெளிவாக இருக்குது. ரெண்டே ஓனரு, 17 மாடலுங்க. 17 மாடலு, ரெண்டை உடச்சி சொல்லியிருக்கேன். என்ட இன்ஜின் சுத்தமாக இருக்கும். டீசல் வண்டி மைலேஜும் கொடுக்கும். எல்லாமே கரண்ட்ல இருக்கும் பக்காவாக. வண்டி தெளிவாக இருக்குது. எஃப்சியும் உங்களுக்கு 31 இருக்கும். எஃப்சியும் வந்துடுது. எல்லாம் வந்தே வண்டி பக்கா கண்டிஷனு. பக்கா கண்டிஷனுங்க. தெளிவாக இருக்குது. ஸ்பீக்கர்லேருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு, செட்டு ஒர்க்கிங்கு. லைட் எல்லாம் புதுசாக ஹெட்லைட் இருக்கும். இதை பாருங்கள், லைட் தெரியுதுங்களா? அதை தெரிந்து பாருங்கள். பகலில் உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. நைட்டில் பார்த்தா அது ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும் எல்லா பக்கமும். Bismillah Carsல தெளிவாக கொடுப்போம். இதை கூட காமிக்கிறேன். லைட்டாக இருக்குது. தெளிவாக ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. எல்லாமே காமிச்சிடறேன் பாருங்க. அப்படியே தள்ளின்னு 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 அப்படியே காமிக்கிறேன். லைவாக காமிக்கிறது தான். பக்கா கண்டிஷனு சூப்பராக இருக்குங்க வண்டி. பக்காவாக இருக்குது. சில்வரில் சில்வர் மெட்டாலிக் கலர், ஒரு தெளிவான வண்டி. பாரு ரப்பர் போட்டு பக்கா கண்டிஷன் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டை உடச்சு சொல்லியிருக்கேன். கஸ்டமர் கேட்டது 2.10. ஆனால் ரேட்டு ரொம்ப நெகோசியபிள் ஆகாதுங்க. ஏன்னா நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரேட்டை உடச்சி ஃபில்டர் பண்ணி சொல்லிடுறேன். ஃபில்டர் பண்ணி சொல்லாமல் கஸ்டமருங்க ஒத்துக்க மாட்டேங்காங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் என்கிட்ட வந்து சுத்தமான இன்ஜின் வரும். சுத்தமாக தெளிவாக இருக்கணும். எத்தனை போகிறவங்க பேர் சொல்கிற மாதிரி வண்டி இருக்கணும். இப்போ பின்னாடியே காமிக்கிறேன் பார்த்துங்க. பேக் சைடும் பாருங்கள், தெளிவாக இருக்குது. பக்கா கண்டிஷனுங்க. ஸ்பீக்கர்லேருந்து எல்லாமே வந்துடும். ரேட்டு கம்மியாக சொல்லியிருக்கேன். ரேட்டு ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. நேரில் வாங்க, நல்லா இருக்குது வண்டி, பக்காவாக இருக்கும். ஸ்டெப்னிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குங்க. நீட் அண்ட் குவாலிட்டி, மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ முக்கியம் இல்லைங்க. தரமா எல்லாமே தரமாக கொடுக்கணும். இப்போ பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ஆயிலுக்கா பார்த்துங்க. ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. தெளிவாக இருக்கும். பெட்ரோல் வண்டியிலையும் கரெக்டாக காமிப்போம். பா ரேஸ் பண்ணு. ரேடியேட்டர் சர்க்கேஷன் பாருங்க, தெளிவாக இருக்கு. தெரியுதுங்களா? சுத்தமாக இருக்கு. இந்த பாருங்க, கை வைக்கிறேன். பா ரேஸ் பண்ணு.
Yes பண்ணுவா, சுத்தமாக தெளிவாக இருக்கு. இன்னொரு டைம் பண்ணுப்பா. தெளிவானதுங்க. இவ்வளோ நேரம் சர்க்கேஷன் ஆகி ரேடியேட்டரு சர்க்கேஷன் தண்ணி வெளியே வரல. சுத்தமாக இன்ஜின் பக்காவாக இருக்கு. ஏசி ஒர்க்கிங், எல்லாமே working. Top model, low budget கொடுக்குறேன் வாங்க. ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காதுங்க. தெளிவான வண்டி, கம்மி பட்ஜெட் தான் போட்டிருக்கோம். ரேட்டு பாருங்க, கஸ்டமர் சொன்னதெல்லாம் விட்டுருங்க. 1.80 கேட்குறாரு, உடச்சிருக்கேன். 1.75 1.70 இருக்கும் நிற்கிறாரு. நான் வந்து 1.67 இல்லை 1.65 தான் சொல்லியிருக்கேன். நேரில் வாங்க. பவர் விண்டோ வந்தது பாருங்க. ஏன்னா எல்லாமே ஒர்க்கிங்கு. 2007 மாடலு, கிலோமீட்டர் 72,000 ஓடிக்கு, அது 83 ஓடி இருக்கு. வண்டி சுத்தமாக இருக்கும், சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. இதை பாருங்க, இது கூட ரப்பரை பிக்கிறேன். இதில் இதை பாருங்க, பார்த்துங்க. ஏன்னா இதெல்லாம் பிளாஸ்டிக் வந்துடும். இதை காமிக்கிறேன் பாருங்க, ரப்பர். இது ஒரிஜினாலிட்டி இருக்கனால தான் இது பிளாஸ்டிக் வரும். ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிட்டு இருந்தால் இது ரப்பரே போட்டுருவாங்க மொத்தம். இந்த சாண்ட்ரோக்கு மட்டும் அதுமாரி தான். இது ஒரிஜினாலிட்டி கரெக்டாக இருக்குது. இது வாட்டர் can வைக்கிறதுக்குலாம் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், செட்டு ஒர்க்கிங், ஏசி பக்கா கூலிங்கு, வண்டி சூப்பராக இருக்கும். எஃப்சி 27 இருக்கும் வந்துடும். எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. 1.65. மற்றவங்களாம் அது 2.10 2 1.95 வித்துன்னு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கூட என்கிட்ட வாங்க. இதுக்கே பாடி தெளிவு இருக்காது. எல்லாமே நான் தெளிவாக குத்துருவேன். அதை பாருங்க, தெளிவான வண்டி சொல்கிறேன். லோ பட்ஜெட்டுக்கு பக்காவாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட்டாக கொடுக்குறது எங்கள் இடம், தேடி வந்து எடுக்கிறது உங்கள் இது. கரெக்டாக யார் கொடுக்குறாங்களோ அங்கே போய் தேடி எடுத்துங்க. தெளிவான வண்டி, சாண்ட்ரோ ஜிங்கு நல்லா இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. பேக் சைடும் பாருங்கள், ஜாக்கி இருக்குது, ஸ்டெப்னிலாம் தெளிவாக இருக்கும். எல்லாமே இருக்கிற வண்டி தான். இருக்கிற பொருள் இருக்கும், அதுலேயே மாற்றம் இருக்காது என்கிட்ட எப்பவுமே. தெளிவான வண்டி, எஃப்சி கரண்டில் இருக்க வண்டி. இந்த மேலெல்லாம் பாருங்கள், எல்லாமே காமிச்சிடுறேன். எல்லாமே தெளிவாக நீட்டாக இருக்குது. வண்டி இது நிற்குது, பக்கா கண்டிஷன் இருக்குது. சூப்பராக இருக்குங்க வண்டி. டாப் கூட பார்த்துருங்க, தெளிவாக இருக்கும். இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் டைப்பில் நல்லா இருக்குது. சாண்ட்ரெல்லாம் வந்தால் என்கிட்ட நிற்கவே நிற்காது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா செலவு இல்லாத வண்டி, செலவு இல்லாத வண்டியை விட மாட்டிருக்காங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக தெரியும், எல்லாமே க்ளீனாக தெரியும். இப்போ ஒரே வாரத்தில் 5 வண்டி காமிச்சு கொடுத்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். அதனால தான் 5 வண்டி விற்றேன். நல்ல பொருள் கொடுத்தா எனக்கும் நல்லது, நீ எத்தனை போகிற உங்களுக்கும் நல்லது. அதேமாதிரி நல்ல பொருள் நிறைய கொடுக்குறேன். எல்லாரும் என்னை மதித்து இவ்வளோ நேரம் இந்த 20 நிமிஷம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போகிறோம், டெய்லியும் சொல்லிட்டு கொடுக்குறோம். நேராக வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக எடுத்துன்னு போங்க. நன்றிங்க. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்கள், இந்த WagonR போட்டு வச்சுருந்தேன். ஆனால் ஐயா பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து வந்துருக்காரு, பயணியிலேருந்து வந்திருக்காரு.
பழனி.
பயணிலேருந்து நம்மள்ட்ட வந்தார். இவர் அந்த இண்டிகாக்காக வந்தார். ஆனால் இண்டிகா அது முடிஞ்சிச்சு. வந்து நான் சொல்லிட்டு அது சேல் ஆயிடுச்சு சார்னு. உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வண்டி எடுக்கணும், உங்கள்கிட்ட மட்டும் தான் வந்து எடுப்பேன்னு சொல்லிட்டு 4 வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. 4 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இந்த பயணிலேருந்து வந்து எடுக்கிறாரு. நம்ம அவங்களுக்கு டிரைவிங்கே நம்ம தான் டிரைவரை போட்டு அனுப்புகிறோம். ஏன்னா நம்ம சுத்தமாக கொடுக்குறோம் பொருள். அதனால தான் இங்கேருந்து பயணி வரைக்கும் விட்டு வாங்கினு டெலிவரிக்கே கொடுக்குறோம். நல்ல பொருள் கொடுக்குறனால தான் இங்கேருந்து நம்மளே ஆள் அனுப்புகிறோம். எல்லாம் அனுப்பவே முடியாது. அதுமாரி தெளிவான பொருள் ஐயா நம்ம ரொம்ப நம்பி வந்திருக்காரு. 4 வருஷமாக ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர் தான். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. இந்த புக் கொடுக்குறோம், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க.
நன்றிங்கய்யா.
பேசுங்க.
நேற்று காலையில் 8:30 மணிக்கு கிளம்புனேங்க. இன்னைக்கு தான் காலையில் வந்தேன். ஆனால் நேற்று வந்த வண்டி போயிடுச்சு. போனாலும் பரவாயில்ல, ஒரு வண்டி கொடுத்தானும்னு இருந்து எடுத்துகிட்டு போகிறேன். அருமையான வண்டி, நல்லா இருக்குது, சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறோம்.
ரைட்டுங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
நீங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணணும்.
நன்றி நன்றி.
ஆண்டவன் அருள்.
நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா திருவண்ணாமலேருந்து வந்தாங்க. ரேட்டு நெகோசியேட் பண்ணி கஸ்டமர்கிட்ட பேசி தான் வாங்கி கொடுத்துருக்கேன். வண்டி பக்காவாக இருந்துச்சு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, ரெண்டே ஓனர் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் வேறு லெவலில் போகுது. நம்ம கம்மியாக தான் முடிச்சு கொடுத்தோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு இப்போ ஷாப் வீடியோ போட்டு இது அஞ்சாவது வண்டி டெலிவரி கொடுக்குறாங்க. நேற்று இன்னைக்கோட சேர்த்து அஞ்சாவது வண்டி டெலிவரி கொடுக்குறோம். இந்த புக்கு கொடுக்குறோம். அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டாங்க. பேசுங்க.
வண்டி நல்லா இருக்குது. நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் நவாப்பாளையம் கிராமத்துலேருந்து வரோம். நல்லா ஏதோ ஓரளவு நல்லா பண்ணி கொடுத்தாரு பாய்.
இன்ஜின்னு, ஏசி
இன்ஜின் எப்படி சார் இருந்துச்சு?
இன்ஜினு, AC எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்தாரு.
கீசி எல்லாம் A to Z
எல்லாம் சில்லற வேலை, எலக்ட்ரிஷியன் வேலை கூட அவரே நின்று பண்ணி கொடுத்தாரு. நல்லாயிருக்கு.
சரி,
திருப்திங்களா?
ஆ.
எடுத்துங்களா. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் TN 60 6 57 92 வண்டி போட்டுங்களே. ஷவர்லைட் என்ஜாய் பாய் பார்த்தீங்கன்னா அந்த எடுத்துட்டாங்க. சரிங்களா, வாணியம்பாடி கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. டெலிவரி கொடுக்க போகிறோம். ஷாப் வீடியோ போட்டு 9வது வண்டி கொடுக்குறாங்க. 3 நாள் நான் ஷாப் வீடியோ முந்தின நேற்று போட்டது, இன்றைக்கி வரைக்கும் 9வது வண்டி கொடுக்குறேன். போட்ட வண்டிங்க நிறைய வண்டிங்க சொல்லிடுச்சு, கொஞ்சம் வண்டி தான் இருக்குது. வேறு வண்டி அப்டேட் பண்ணுறேன். Bismillah காசை நம்பி வந்தார். ரொம்ப வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. 5 வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறவர் தான். இந்த புக் கொடுக்குற அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வண்டி அருமையாக இருந்துச்சுங்க. ஒரிஜினாலிட்டியாக கொடுத்துருக்காரு. நம்பி வந்து வாங்குங்க.
இன்ஜின்லாம் செக் பண்ணீங்களா?
இன்ஜினில் செக் பண்ணோம், அருமையாக.
ஏசிலாம் ஒர்க்கா?
ஏசி ஒர்க்கு எல்லாமே ஒர்க்கு இருக்குது. அருமையாக இருக்குது வண்டி.
ரைட்டு, பொறுப்பாக வச்சுங்க.
சரி, பொறுப்பாக வச்சுங்க. சரி, Bismillah காசுல ஆடு போடலான்னு வச்சுருந்தேன். நேற்று நைட்டு போட்ட வண்டி காலையிலே அது கொடுத்துட்டேங்க. சென்னை கஸ்டமர் எடுத்துட்டாரு. அந்த டாடா இண்டிகா வேற, அது போயிடுச்சு. இன்னொரு டாடா இண்டிகா 2016 சிங்கிள் ஓனரில் இன்னொரு வண்டி வந்துச்சு. அவர் டெலிவரி கொடுத்தோம். இந்த வண்டி உள்ளே வந்தது. இந்த வண்டி இப்போ அந்த வண்டிக்கு தான் வந்து அவர் காலைல கிளம்புனது. திருச்சி மணப்பாறை, இங்கேருந்து 300 கிலோமீட்டரில் வந்திருந்தாங்க. நடுவில் அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. சேலானாலும் நீங்கள் வாங்க, இங்கே இன்னொரு வண்டி வருதுன்னு சொன்னேன். வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க. இது ஆடே போடல, ஆடு போடாமல் அப்படியே கொடுக்குறோம். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. 2016 லாஸ்ட்டு, சிங்கிள் ஓனர். இதுவும் ஒரே ஓனர் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து எடுக்கிறாங்க. இந்த புக்கும் சாயும் கொடுக்குறேன். அவங்க கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
சரி,
பேசுங்க சார்.
வணக்கம் சார், நான் வந்து மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் சிவான், சிவில் இன்ஜினியராக இருக்கேன். Bismillah கார்ஸில் வந்து ஒரு 1.5 இயராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்களுக்கு நல்ல குவாலிட்டியோடு அமைஞ்சிருக்கு. திருப்தியாக இருக்குது எங்களுக்கு.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
இன்ஜின் எப்படி சார்? Bismillah காசுல ஹூண்டாய் சாண்ட்ரோ ஒன்று போலான்னு இருந்தாங்க. டாப் மாடலு வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. 3477 வண்டி நம்பரும் நல்லா இருக்கும். வண்டி க்ளீனாக இருந்துச்சுங்க. டென்ட் கிராச்சஸ் இல்லாமல் AC full cooling, power window, power steering, central lock எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வராங்க. வீடியோ ஷாப் வீடியோ இன்னைக்கு பிடிக்கிறது நான் அதில் காமிக்கிறது. அதுக்கு முன்னே அவங்க பிடிச்சிருந்துச்சுன்னு உங்கள் எடுத்துட்டாங்க வண்டி. வண்டி சூப்பராக இருந்துச்சு. புக் கொடுக்குறோம். லோ பட்ஜெட்ல நல்லா கொடுப்பேன். அதுவும் ஏசி ஒர்க்கில் கொடுப்பேன். ஒரு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு சேலம் கஸ்டமரு. இதை எடுக்கிறாங்க வண்டி. அதை அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. 1,45,000 ரூபாய் கொடுத்த வண்டி தான். இதை புக்கு கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. பேசுங்க பாருங்க.
பாயோட யூடியூப் சேனல் வந்து ஒரு 1 இயராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சடனாக இப்போ தான் அமௌண்ட் எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் ரெடி பண்ண முடிஞ்சது. சடனாக வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 1 மந்த்து பக்கமாக கேட்டுட்டு இருந்தேன், நல்ல வண்டியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவரும் சொல்லிட்டு தான் இருந்தார். எனக்கும் டைம் கிடைக்கல. அப்புறம் இன்றைக்கி வந்து டாப் மாடலே இருந்தது, சாண்ட்ரோ மாடலில் இன்றைக்கி எடுத்துட்டேன்.
என்ன ரேட் எடுத்தீங்க சொல்லுங்க.
1.45க்கு எடுத்திருக்கேன்.
பேசி தான் நெகோசியேட் பண்ணி கொடுத்தேன். நம்ம ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு.
அது அதிகமாக தான் சொல்லியிருந்தார், எனக்கு குறைச்சி தான் பண்ணி கொடுத்துருக்காரு ஓனர்கிட்ட. இல்லை நல்லா தான் இருக்குது, நல்லா ஓட்டி பார்த்துருக்கோம், நல்லா தான் இருக்குது.
சரிப்பா, சந்தோஷமா ஆச்சுங்க. ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா கார்ஸ்ல நேற்று போட்டேங்க டாடா இண்டிகா. நேற்று நைட்டு போட்டது. TN 73S 4035 2017 model வண்டி கொடுத்துட்டேன். கிருஷ்ணகிரிலேருந்து வந்து எடுக்கிறாங்க. ஆனால் இந்த வண்டிக்கு நிறைய பேர் வந்துருங்கீங்க. ஆனால் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. இவரும் என் சப்ஸ்கிரைபர் தான். 3 வருஷமாக ஃபாலோ பண்ணுறவன் தான் வந்தார். அவருக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் வந்துனுக்கவங்களுக்கு இப்போ இந்த வண்டி இல்லை, இன்னொன்று 2016 சிங்கிள் ஓனர் வந்துனுக்கு, 2015 சிங்கிள் ஓனருக்கு இந்த ரெண்டு வண்டி வரத்துக்கு. அதனா பாருங்க, இந்த வண்டி கொடுத்துட்டேன். என்னை நம்பி வந்தவங்களுக்கு வேற வண்டி தரேன் வந்துனுக்கு. அது பாருங்க, பிஸ்மில்லா கார்ஸ்ல வந்தார், இதை எடுத்துன்னு போறாரு. 3 வருஷமா ஃபாலோ பண்ணுறதா. மற்ற இடத்துல விட்டு நம்மகிட்ட விடுறாங்கன்னா என்கிட்ட இன்ஜின் சுத்தமாக இருக்கும். இந்த ஆயில போகே தள்ளாது. தள்ளுற வண்டி ஆஃபீஸில் கொடுக்க மாட்டேங்க. மற்ற இது ஒர்க் இருந்தாலும் இன்ஜின் சுத்தமாக இருக்கணும், 100% இருக்கணும். இன்ஜின் தெளிவாக இருந்தால் தான் கொடுப்பேன். அந்த புக்கு கொடுக்குறேன், இதை அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
ரொம்ப நன்றி. வரோங்க. ஒரு 3 வருஷமாக ஒரு சேனல் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி இந்த வண்டி தான் எடுக்கணும்னு சொல்லி ஒரே இதாக இருந்தோம். இந்த வண்டி ரேட்டும் எங்களுக்கு பிடிச்சிருக்குது. வந்தோடனே பேசணும் சார்கிட்ட, நேரடியாக ஓனர்கிட்ட பேசி அவங்ககிட்ட முன்ன பின்ன பண்ணி கொடுத்தாருங்க. பரவாயில்லைங்க.
இன்ஜின் எப்படி இருக்கு சொல்லுவீங்க?
இன்ஜின் எல்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குதுங்க.
ஏசி எப்படி இருக்கும்?
எதுவும் ஆயில் கீல் எதுவும் அடிக்கலைங்க. நல்லா இருக்குது. வண்டி ஓட்டி பார்த்தாலும் தரமாக இருக்குதுங்க. வண்டி நல்லா இருக்குங்க.
சரிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சார், சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். 75வது குடியரசு தினம் வந்துச்சு. இப்போ குடியரசு தினம் ஃபர்ஸ்ட் வண்டி கொடுக்குறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு நேற்று போட்டு இந்த ஃபர்ஸ்ட் வண்டி டெலிவரி கொடுக்குறாங்க. இன்னொரு வண்டியும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. 2 வண்டி முடிஞ்சிச்சு. நேற்று வீடியோ போட்டு இன்னைக்கு 2 வண்டி கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டிக்கு ஆள் வந்திருக்காங்க. இதை இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் இங்கே வந்துருவாங்க. இப்போதைக்கு ஒரு 5 மணி நேரத்துலேயே 3 வண்டிக்கு முடிஞ்சிருக்கு. பிஸ்மில்லா கார்ஸ்ல ஆர்சி புக்கும் இந்த சாவியும் கொடுக்குறேன். தெளிவாக இந்த வேகனாரு லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். பக்கா கண்டிஷனு 1.65 கொடுத்தேன். எல்பிஜியோட இருக்குங்க. வேகனார் டியோ 28 இருக்கும், எஃப்சி இருக்கு, 7 மாதம் இன்சூரன்ஸ் இருக்கு. LPG with LPG round tank எல்பிஜியோட ஒரு லோ பட்ஜெட்டில் 5 டயர் புதுசாக இருக்கும். அதில் ஏசி ஒர்க்கிங்கு, 5 டயர் 4 டயரும் புதுசு, ஸ்டெப்னியும் புதுசாக இருக்கும். ஆர்னிலேருந்து வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு, வண்டி எடுக்கிறாரு. இதை புக் கொடுக்குறேன், சாய் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
நேற்று அட்வான்ஸ் கட்டினேன், இன்றைக்கி வந்து வண்டி எடுத்துகிறேன். குடியரசு தினம் அதுவும். நன்றி.
வண்டி எப்படி இருக்குது சார்? நல்லா இருக்கா? ஏசி ஒர்க் ஆகுதுங்களா?
ஆ, நல்லாயிருக்கு.
ம் சரிங்க சார், ஓகே, நன்றி. வச்சுங்க. நீங்கள் என்ன காசில் பாருங்க, மகேந்திரா ஜைலோ ஷாப்பிட 3 போட்டாங்களே, அந்த மகேந்திரா பொலியோரோ, இது மகேந்திரா ஜைலோ என்ஜாய் பொலியோரோன்னு போட்டு பாருங்க. அந்த ஜைலோவும் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பொலியோரோ முடிய போகுது. என்ஜாய் ஒன்று நேற்று போட்டிருக்கேன் வீடியோவில், என்ஜாய் பாருங்க. அடுத்தது ஜைலோ ஒன்று நம்மள்ட்ட இருக்குது, நிஷான் சன்னி இருக்குது, வேற வண்டிக்கெல்லாம் வரத்துக்கு நிறைய. பாய் பார்த்தீங்கன்னா இந்த பொலியோரோக்கு எங்கேருந்து வராருன்னா நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமாக என்ன ஃபாலோ பண்ணுறாரு, 3 வருஷமா. பெங்களூர்லேருந்து வராருங்க. பெங்களூர்லேருந்து வந்து நம்மள்ட்ட இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் நிறைய வண்டி கொடுத்துட்டோம், இப்போ அதர் ஸ்டேட்லேருந்தும் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம சுத்தமாக கொடுக்குறோம். அங்கேயே நிறைய வண்டிக்கு இருக்குது, அதை விட்டு நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்கன்னா பொருள் சுத்தமாக இருக்கும், இன்ஜின் அவ்வளோ நல்லா இருந்துச்சு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருந்துச்சு, எல்லாமே. இந்த வண்டி நான் போட்ட ரேட்லேருந்து ரொம்ப நெகோசியேட் பண்ணி கஸ்டமர்கிட்ட பேசி உடச்சி வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
நான் பெங்களூர்லேருந்து வரேன். நான் 3 வருஷமாக 3-4 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். ஃபாலோ பண்ணி இங்கே எனக்கு பிடிச்சிருந்தது இங்கே இருந்த இது மற்ற இடத்த விட இந்த இடத்துல ஓரளவுக்கு பரவாயில்லைன்ற ஒரு இது நம்பிக்கை வந்துச்சு. நம்பிக்கை வந்ததுனால தான் நான் அங்கேருந்து பெங்களூர்லேருந்து இங்கே வந்தேன். இங்கே வந்து எடுத்தேன். எனக்கு மனசு ரொம்ப திருப்தி. எனக்கு திருப்தியாக நான் இன்றைக்கி எடுத்துன்னு போகிறேன்.
இன்ஜின்லாம் எப்படி இருக்குங்க?
நான் நினச்சதை விட எனக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ரொம்ப இன்ஜின்லாம் எப்படி இருக்கு?
சரி, ரொம்ப சுக்ரியா. இன்ஜின் எப்படி காசுல டொயோட்டா இனோவா போட்ட பாருங்க, TN 23 BX 9000 வண்டி வந்து சோலோட் ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி அவர் அட்வான்ஸ் கட்டிட்டாரு. அட்வான்ஸ் கட்டி 10 நாள் டைம் கேட்டாரு. அந்த 10 நாள் அப்படியே வச்சுன்னு வந்து இன்னைக்கு வண்டி டெலிவரி கொடுக்குறோம். நடுவில் கூட நிறைய நிறைய பேர் கேட்டாங்க. 3 பேருக்கு இந்த வண்டிக்கு ஆஃபர் ஆயிடுச்சு, நம்ம கொடுக்கல. ஏன்னா ஒருத்தர் நம்மளை நம்பி கையில் நீட்டி காசு வாங்கிட்டோம்னா யாருக்குமே அது கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி தொழில் எப்பவுமே செய்ய மாட்டோம். அந்த புக்கு கொடுக்குறேன். சென்னையிலேருந்து வந்து எடுக்கிறாரு. வண்டி பக்கா கண்டிஷன் வந்துச்சு. இதை புக் கொடுக்குறேன், அவர் சொல்லுவார், கேட்டுங்க. கொடுங்க.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ பேசுங்க.
நல்லா பண்ணி கொடுத்தாருங்க. நல்லா பண்ணால் நல்லா நம்மளுக்கு பண்ணி மாடலை கொஞ்சம் ரேட்டு பண்ணி கொடுத்து ரேட்டும் கம்மி பண்ணி கொடுத்தாரு.
இன்ஜின்லாம் எப்படி?
வண்டி நல்லா இருக்குது கொஞ்சம் வண்டி பரவாயில்ல, பரவாயில்ல.
இன்ஜின் எப்படி இருக்குது?
ஓகே.
ஏசி எப்படி ஒர்க் ஆகுதுங்களா?
ஆ
ஏசிலாம் வருங்க. மன திருப்தியா?
மன திருப்தி எனக்கு திருப்தி.
ரொம்ப சந்தோஷம். அது சொன்னா
ஓகே.
சரி சரிங்க சார், பொறுப்பாக வச்சுங்க. ஆ ஏதோ பிஸ்மில்லா கார்ஸ்ல எட்டியாஸ் போட்டாங்களே, V model top model TN 23 BA 5024 வண்டி.
இது எது மாதிரி வச்சு கொடுக்கலையே.
வண்டி வந்து சோலோட் ஆயிடுச்சு. வீடியோ போட்ட மறுநாளே வந்து அப்பயே இவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபுல் அமௌண்ட் அன்றைக்கே எடுக்கிறது. அன்றைக்கி நெட்ஒர்க் ஃபால்ட்டுன்னு பாதி அமௌண்ட் கட்டி இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. வண்டி பக்காவாக இருந்துச்சு. ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரைக்கு போகுது. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணுறாரு பாய். அவருக்கு ஏற்ற மாரி நான் பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரிலேருந்து வந்திருக்கோம். இவர் வந்து Bismillah cars. நான் நிறைய இடத்துல கார் வாங்கணுங்கிறது என்னோட கனவு. ஒரு 2-3 நிறைய இடத்துல எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் ரிலேஷன்ஸு, டீச்சர்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் என்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து கார் அமையலை. இவரை வந்து நான் 1 இயராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால இவருடைய மெத்தட் ஆஃப் இந்த ஷோயிங், அவர் இன்ஜின் ஓப்பன் பண்ணி காட்டுறது, அவருடைய பேச்சு, அதை மட்டும் இல்லை, அவர் முக்கியமாக எனக்கு பிடிச்சது அவர் ஃபாதரோட எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபாதரோட தான் பார்த்து அவர் வெரி வெரி அட்டாச். எனக்கு பிடிச்சது அது ஒன்று தான். அதனால் வந்து பார்த்தேன், வண்டி ரொம்ப பிடிச்சது. சூப்பராக பேசி கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் நெகோசியேட் பண்ணி அவர் சொன்ன விலையை விட நெகோசியேட் பண்ணி அது எங்களை பேச விடல, அவரே எல்லாமே பேசி எங்களுக்காக பேசி எங்களுக்கு திருப்தியான வகையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து என்ஜின் பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வண்டி கண்டிப்பாக நம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருப்தி அளவுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். बहुत शुक्रिया भाई, बहुत शुक्रिया.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கிளாஸ்ல சாண்ட்ரோ போட்டதில்ல, அன்னைக்கே பாய் வந்து அட்வான்ஸ் கட்டு போயிட்டாரு. ஆனால் அன்னைக்கு போட்டி நிறைய பேர் கட்டப்பமா நிறைய பேர் எடுத்துக்கிறேன். நாங்கள் ஒருத்தர் காசு கை நீட்டி வாங்கிட்டா வேற ஆள்கிட்ட எடுக்கவே மாட்டோம். அதுவும் பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால தான் நம்மளுக்கு தெளிவாக வியாபாரம் ஆகுது. பாய் பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து எடுக்கிறாரு. ஆனால் வண்டி செம்ம குவாலிட்டிங்க. இந்த லோ பட்ஜெட்டுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி வண்டி குவாலிட்டியாக கொடுக்கவே மாட்டாங்க. பக்கா கண்டிஷன். 1.20 தான் கொடுத்தேன். 1.20க்கு சூப்பர் கண்டிஷன். டென்ட்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. இப்போ புக்கு கொடுக்குறேன், அவங்க சொல்லுவாங்க, கேட்டுங்க.
காரு வந்து வேலூர்லேருந்து வந்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இன்ஜின் எல்லாம் நல்லா பக்காவாக இருந்துச்சு. நீங்களும் வாங்க, கார் நல்லபடியாக கொடுப்பாரு. நல்லா என்ஜாய் இது பண்ணார் அவர். Thank you.
ஏசிலாம்
நல்லா இருக்குது கார் எல்லாம் பக்காவாக இருக்குது எல்லாமே. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் நல்லா கண்டிஷனு. Thank you.
சரி சரி, பொறுப்பாக வச்சுங்க. ஓகே ஓகே. நேற்று வீடியோ போட்டேன் பாருங்க. நேற்று போட்டது, நேற்று ஈவினிங் போட்டது. காலையிலே வந்துட்டார் நம்ம சப்ஸ்கிரைபர் சென்னையிலேருந்து. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறாங்க. அங்கேருந்து வரட்டுமே எத்தனையோ கடை இருக்கு, அதை விட்டு நம்மள்ட்ட வராங்கன்னா தெளிவாக கொடுக்குறோம். TN 22 DA 1735 Tata இண்டிகாவும் டிசைரும் போட்டேன். டாடா இண்டிகா முடிஞ்சிச்சுங்க. நேற்று போட்டது மறுநாள் காலையில ஒரே நாளைக்குள்ளே வித்துது. ஒரு 12 மணி நேரத்தில் என்ற வித்துறோம் வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. சிங்கிள் ஓனரு, 4 டயர் புதுசு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தார், ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறது தான். இப்போ புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
நன்றி. Bismillah Car வந்து 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். டெய்லியும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து ஒரு வண்டி பார்த்தோம். பட்ஜெட் என்னுடைய பட்ஜெட் ப்ராப்ளம்னால எடுக்க முடியாமல் போயிடுச்சு. மறுபடியும் நோட் பண்ணி வாட்ச் பண்ணி இப்போ Bismillah காருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நல்லபடியாக பாய் வந்து முடிச்சு கொடுத்தாரு. நான் எதிர்பார்த்த பட்ஜெட்டுக்கு மேலே நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. பாய்க்கு ரொம்ப நன்றி.
நன்றி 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 சார்.
சந்தோஷங்களா?
சந்தோஷம், ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்ஜின் எல்லாம் செக் பண்ணிக்கிறீங்க?
பாய் கிட்ட கார் எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆயில் போக எதனா அடிக்குதுங்களா இன்ஜினில் ஸ்டிக்கில்?
எதுவும் இல்லை, எதுவும் நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. செக் பண்ணோம், டெஸ்ட் ட்ரைவ் விட பண்ணோம், எல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது.
அது போதும்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், வச்சுங்க நல்ல.
Thank you, thank you, thank you.